அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். யாருக்கு முப்பது வயசுக்கு மேலே திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது கேள்வி. உதாரணமாக பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரன் யாரோட இணைஞ்சிருக்காரு அல்லது சுக்கிரனுக்கு அடுத்து யார் இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். சுக்கிரனுக்கு ரெண்டு பன்னெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இதில் வந்து ஆண் கோளான செவ்வாய், குரு, சனி, ராகு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவருக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் பிறப்பு ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து முப்பது வயசுக்கு முன்னாடியே திருமணம் நடக்கும். அப்படி இல்லாமல் பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு அடுத்து சந்திரன், செவ்வாய், கேது இணைவு இருந்ததுன்னா அல்லது தொடர்ந்து ராசிகளில் இந்த சந்திரன், செவ்வாய், கேதெல்லாம் இருந்ததுன்னா அந்த ஜாதகர் அல்லது ஜாதகிக்கு முப்பது வயசுக்கு மேலே தாங்க திருமணம் நடக்கும். இதுதான் பிருகுநந்தி நாடி முறையில் உள்ள ஒரு விதி. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.